எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் வந்து tiruchendure கோயிலுக்கு போக போகிறோம். 3:30 மணிக்கு எந்திரிக்கணும்னு பார்த்தோம், எந்திரிக்க முடியல. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சமாதானத்தை தாண்டிட்டோம். எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் வந்து tiruchendure கோயிலுக்கு போக போகிறோம். சரிங்களா? நான் மட்டும் தான் போக போகிறேன் பைக்கில். ஏன்னா இப்போது திருச்செந்தூருக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல கூட்டமாக இருக்கும், கொடியேறி இருக்குது. நாளைக்கு காலையில் 3:30 மணிக்கு டக்குன்னு எந்திரிச்சிங்க பைக்கில் நம்ம போயே ஆகணும். ஏன்னா 3 வாரம் நான் 3 வாரம் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா தள்ளி போயிட்டே இருக்குது. இன்றைக்கி நைட்டு 3:30 மணிக்கு எந்திரிக்கும், திருச்செந்தூருக்கு புறப்பட்டு போகிறோம். சாமி கும்பிட்டே ஆகணும். அந்த வீடியோ ஃபுல்லாக நான் உங்களுக்கு இந்த இடத்துல போகிறேன். இன்றைக்கி நான் முதல்ல போய் படுத்து நல்லா தூங்கினா தான் கிளம்புற எந்திரிக்க முடியும். பாய். வணக்கம். 3:30 மணிக்கு நம்ம எந்திரிக்கலாம்னு பார்த்தோம், எந்திரிக்க முடியாமல் போயிட்டு இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு வண்டி எடுத்திருக்கோம். கரெக்டாக ஒரு 1 ஹவரில் நம்ம போயிருக்கோம்னு நினைக்கிறேன். வாங்க பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சமாதானத்தை தாண்டிட்டோம். ஒரு டீ லைட்டாக சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம். டீயை மட்டும் லைட்டாக அப்படியே சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம வந்துட்டு இருக்கிற இடம், இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு வந்து ஆழ்வார் திருநகரி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உளுந்த வடை காஃபி ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாத யாத்திரை வர்றவங்க எப்படியுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து சாப்பிடாம போக மாட்டாங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய இடம் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுறோம். பாய். அப்படி இப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்தீங்கன்னா tiruchendure murugan கோயிலுடைய என்ட்ரன்ஸ் அந்த ஆர்ச்சி வந்துட்டோம். அந்த பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஆர்ச்சி. கூட்டம் இப்போ வந்து எப்படி இருக்குங்கிறது தெரியல. ஸோ உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு இருக்கிற கூட்டம் சரியான கூட்டம். இது வரைக்கும் கூட்டத்தில் பார்த்துக்கவே முடியாது. வண்டி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ச்சி வரைக்கும் ஃபுல்லாக லைனில் இருக்குது. பைக்காக இருக்க போய் பூந்து பூந்து வந்துட்டாங்க மக்கள். முதல்ல சாப்பிடுவோம். திருச்செந்தூருடைய பீச்சு என்னடா கூட்டமே இல்லாத மாதிரி பார்க்காதீங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் இருக்கும். இங்கே கொஞ்சம் எம்டியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. மொத்த கூட்டமும் பார்த்தீங்கன்னா அந்த சாமி தரிசனம் முன்னாடி தான் இருக்காங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்போ தான் க்யூவில் நல்லா தெம்பாக நிற்க முடியும். கூட்டம் நல்லா வெளுத்து வாங்கிட்டு இருக்குங்க. சரியான கூட்டம். இது தலைகளா இல்லை மக்கள் கடல் அலையான்னு புரியல. அவ்வளோ கூட்டம்.
இந்த வருஷம் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 200 ரூவா டிக்கெட்டு, சாரி 100 ரூவா டிக்கெட்டு. அதுக்கே இவ்வளோ கூட்டம். எப்படி இருக்குது பாருங்கள் கூட்டம். இது என்ட்ரன்ஸு. இதில் உள்ள கூட்டங்களும் பயங்கரமான கூட்டம். பொது தரிசனம் வந்து இதுக்கு வந்து பின்னாடி இருக்குது, இப்போ மாற்றிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஃபுல் ட்ரெஸ்ஸு. இது வந்து சிறப்பு தரிசனம் 100 ரூபா. இந்த மாதிரி கூட்டத்தை பார்த்ததே இல்லையாங்க. சரியான கூட்டம். மணியடி தரிசனம் இது. மணியடி தரிசனங்கிறது நீங்கள் வேறு ஒன்றும் இல்லைங்க, அது நம்ம சாமி பக்கத்தில் இருந்து கொஞ்சம் வந்து கும்பிட்ற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. இந்த ரோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 ரூபா வரும். இது tiruchendure murugan கோயிலுடைய தெய்வான யானை. ஓகேங்க, சாரிங்க, இதுக்கு மேலே வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ண முடியல. மொபைலில் சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு. Thanks to வாட்சிங். Thank you so much. Bye.